தமிழக அரசில் பணிபுரியக்கூடிய அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள், அலுவலக உதவியாளர்கள், அடிப்படை பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள், தொகுப்பூதிய பணியாளர்கள், தினக்கூலி பணியாளர்கள், என்எம்ஆர் பணியாளர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள், சத்துணவு பணியாளர்கள் போன்ற அனைத்து நிலைகளிலும் பணியாற்றக்கூடிய பணியாளர்கள், மேலும் குறிப்பாக ஊராட்சி, பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி, பெரும் மாநகராட்சியில் பணியாற்றக்கூடிய துப்புரவு பணியாளர்கள், மாற்றுத்திறனாளிகள், வருவாய்த்துறை பணியாளர்கள் போன்ற அனைத்து துறைகளிலும் பணியாற்றக்கூடியவர்கள் தங்களுடைய கோரிக்கைகளுக்காக தொடர்ந்து போராடி வருகிறார்கள். இந்த போராட்டத்தின் மூலமாக தமிழக அரசிலே இருக்கின்ற அரசு அலுவலர்கள், ஆசிரியர் சங்கங்கள் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை சுமார் நான்கு ஆண்டுகளில் ஐந்து முறை நேரில் சந்தித்து தங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என கோரிக்கை வைத்து, அதன் பின்னர் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களால் ஒரு அமைச்சர்கள் குழு அமைக்கப்பட்டது. அந்த அமைச்சர்கள் குழுவிலும் இந்த அரசு அலுவலர்கள், ஆசிரியர்கள் போன்ற அனைத்து சங்கங்களும் தங்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்து பிரதான கோரிக்கையாக பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று அழுத்தம் திருத்தமாக தெரிவித்திருந்தார்கள். அதன் அடிப்படையிலேயே இன்றைக்கு ஐஏஎஸ் அடங்கிய ஒரு குழுவை அமைத்தார்கள். ஓய்வூதிய திட்டத்தின் கருத்துக்களை சுமார் இருநூறு சங்கங்களை அழைத்து கருத்து கேட்டிருக்கிறார்கள். அந்த கருத்தின் அடிப்படையில் தற்பொழுது வெளிவருகின்ற செய்தி அரசு அலுவலர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் அனைத்து தரப்பினருக்கும் ஒரு பாதகத்தையும் ஒரு நம்பிக்கை இல்லாத நிலையும் உருவாக்கி இருக்கிறது. இந்த நிலை இப்பொழுது ஒரு போராட்டத்தை வகுத்துள்ளது. குறிப்பாக ஜாக்டோ ஜியோ என்ற அமைப்பு எங்களுடைய கோரிக்கைகளை விரைவாக நிறைவேற்றாவிடில் எதிர்வரும் தேர்தலில் வாக்களிக்க மாட்டோம் என்று உறுதியாக தெரிவித்திருக்கிறார்கள். அதை போலவே தமிழ்நாடு அரசு அலுவலக உதவியாளர்கள் மற்றும் அடிப்படை பணியாளர் மாநில மையச் சங்கம், அதனோடு இணைந்திருக்க சங்கங்கள் ஒன்று கூடி இந்த எங்களுடைய ஐந்தம்ச கோரிக்கைகளை விரைவில் நிறைவேற்றாவிடில் நாங்கள் எதிர்வரும் தேர்தலில் எங்கள் குடும்பத்தோடு சேர்ந்து இந்த ஆட்சிக்கு வாக்களிக்க மாட்டோம் என்று தீர்மானம் நிறைவேற்றி அரசுக்கு கொடுத்திருக்கிறார்கள். இப்படி பல்வேறு அமைப்புகளும் போராட்டத்தின் வாயிலாகவும் தங்களுடைய அறிவிப்பின் மூலமாகவும் அரசுக்கு எச்சரிக்கை மணி அடித்திருக்கிறார்கள். தொடர்ந்து மாநகர பல்வேறு மாநகராட்சியிலே பணியாற்றக்கூடிய துப்புரவு பணியாளர்கள் தங்கள் பணியிலிருந்து நீக்கிய காரணத்தினால் தொடர்ந்து போராடி வருகிறார்கள். அவர்களை அழைத்து உரிய நிவாரணத்தை அரசு வழங்க வேண்டும். இல்லையெனில் இந்த அரசுக்கு அரசு ஆசிரியர்கள் முதல் கடைசி நிலையில் பணியாற்றக்கூடிய அனைத்து பணியாளர்களும் தம் குடும்பத்தினுடைய வாக்குகள் அனைத்தையும் இந்த அரசுக்கு எதிராக வாக்களிக்கக்கூடிய சூழல் உருவாகும் என்பதை நாங்கள் தெரிவித்து கொள்ள இருக்கிறோம். எனவே இதனை விரைவாக அரசும் மாண்புமிகு தமிழக முதல்வர்களும் அவர்களும் ஆய்வு செய்து இந்த அரசு அலுவலர்கள் ஆசிரியர்களுடைய கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என எதிர்பார்க்கிறார்கள்.